வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு பார்வை உண்டு. இலங்கையில இந்த என்பிபி அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க ஜனாதிபதியாக வந்ததுக்கு பிறகு நடக்கக்கூடிய நடவடிக்கைகள் அல்லது அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தேர்தலில் தோத்து போய் அவர் ஜனாதிபதியாக வராமல் இருந்தால் இந்த நாடு எப்படி இருக்கும் என்று சொல்லி ஒரு எனக்கு ஒரு யோசனை வந்தது. இன்றைக்கு பார்க்கல சில புதிய புதிய நடவடிக்கைகள் எல்லாம் வெளியில வந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு ஒரு தகவல் அண்டு அறுநூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் குற்ற புலனாய்வு துறையினருக்கு போய் போயிருக்குதாம். குற்ற புலனாய்வு துறையினருக்கு சும்மா கொண்டு போய் சாதாரணமாக போலீஸில் கொண்டு போய் தீர்க்கக்கூடிய முறைப்பாடுகளை குற்ற புலனாய்வு துறையினர்கிட்ட கொண்டு கொடுத்து தீர்க்கிறது இல்லை. இராணுவம் போலீஸை விட பவர் கூடினது. அதால கொண்டு வந்து ஒரு சிவில் பிரச்சனையை கொண்டு இராணுவத்திட்ட கொடுக்குற இல்லை, தீர்வுக்கு போறதில்லை. இராணுவத்திட்ட போறது ஒரு நாட்டில் உள்ள ஒரு நெருக்கடி சம்பந்தமானது. அப்படியான பிரச்சனையாக இருந்தால் அது போலீஸு தான் அதை கொண்டு போய் இராணுவத்திட்ட கொடுக்கும். போலீசார் தான் அந்த நடவடிக்கைகளை இராணுவத்தினர் அதை முன்னெடுக்க சொல்லி சொல்லுவேனும். இல்லை என்றால் நேரடியாக அரசாங்கம் மந்திரி சபையில அல்லது பிரதமர் அல்லது ஜனாதிபதி அறிவிப்பினும் அறிவிச்சு சொல்லுவினும் இந்த நடவடிக்கைகளை இராணுவம் முன்னெடுக்கட்டும் என்று சொல்லுவேனும். அதே போல குற்ற புலனாய்வு துறைக்கும் சும்மா கொண்டு போய் கொடுக்க இயலாது. ஒரு பெரிய பிரச்சனைகள், ஒரு நாட்டில் உள்ள சட்டம் ஒழுங்கு, மற்றது நாட்டில் உள்ள போதை பொருள் போன்ற விநியோகங்கள் அல்லது ஒரு அரசை கவிழ்க்கிறதுக்கான நடவடிக்கைகள், இப்படியான தகவல்கள் இருந்தால் அவற்றை கொண்டு போய் குற்ற புலனாய்வு துறையினர்கிட்ட கொடுத்து அதுக்கு தீர்வு காண்றது தான் இங்கே இலங்கையினுடைய வழக்கமாக இருக்குது. அப்போ இன்றைக்கு அறுநூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் குற்ற புலனாய்வு துறையினருக்கு போயிருக்குது என்று சொல்லி சொல்லினோம். அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு குற்ற பின்னணியில் உள்ள ஆட்கள் இருக்கணும், எவ்வளவு முறைப்பாடுகள் போய் குற்ற புலனாய்வு துறையினருக்கு போயிருக்குது. என்ன காரணம் என்றால், முன்னே இருந்த ஆட்சி காலத்துல குற்ற புலனாய்வு துறையிட்ட எல்லாம் பெருசா போறதில்லை. ஏனென்றால் எல்லாம் மந்திரி மட்டத்திலையும் எம்பி மட்டத்திலையும் மந்திரியினுடைய செயலாளர் மட்டத்திலையும் எல்லா த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வேனும். அதே நேரத்தில் பிரச்சனைகள் இந்த நாட்டில் உள்ள குழப்பங்கள் உருவாகிறது இந்த மந்திரி மேரட்டையும் அரசாங்கத்திட்டையும் தான் உருவாகிறது. அவர்களுக்குள்ள தான் இது எல்லாம் நடக்கும். ஒரு போதை வஸ்து வியாபாரி என்றால் அவருக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் தொடர்பு இருக்கும். அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு இருந்தால் தான் அவர் போதை வஸ்துக்களை வியாபாரம் செய்யலாம் என்ற மாதிரி இருந்தது. மற்றது ஒரு கடத்தல், ஒரு பெரிய பெரிய பிரச்சனை செய்கிறதா இருந்தாலும் அதுக்கு அரசாங்க மட்டத்தில் செல்வாக்குள்ளவராக இருக்கும் அல்லது போலீஸ் திணைக்களத்தில் செல்வாக்குள்ளவர்களாக இருக்கிறவர் தான் அதை செய்யக்கூடிய இருக்கும். இப்போ பாருங்க, இராணுவத்தில் உள்ளவர்கள் தான், இராணுவத்தில் முன்னாள் இராணுவத்தில் இருந்தவர்கள் தான் எல்லாரும் போய் இந்த பாதாள உலக கோஷ்டிகளினுடைய ஆஹ் கையாட்களாக இருக்கணும்.
ஆயுதங்கள் எல்லாம் கையாளக்கூடிய ஆட்கள் எல்லாரும் யாருன்னு பார்த்தால் இந்த இராணுவத்தில், முன்னாள் இராணுவத்தில் இருந்தவர்கள் தான் கையாளக்கூடியவர்களாக இருக்கிறபடியால் அவர்கள் வேலையை விட்டு வெளியேறின உடனே இந்த பாதாள உலக கோஷ்டிகளோட இணைந்து இலகுவாக ச பணத்தையும் சம்பாதிக்கலாம், மிரட்டி ஆட்களை வச்சிருக்கலாம். தாங்கள் ஒரு அடியாட்களாக இருந்து கொண்டு ஒரு முந்தி என்னென்றால் மறைவுல இருக்கிற இல்லையாவ வெளியே காட்டிக்கொள்வேன், நாங்கள் பெரிய தாதாக்கள் என்று சொல்லி காட்டிக்கொள்ள கூடியதான் முன்னைய அரசாங்கங்கள் இருந்தது. அவர்கள் மஹிந்தவனுடைய செல்ல பிள்ளைகளாக இருந்திருக்கணும், நாமல் ராஜபக்சவனுடைய செல்ல பிள்ளைகளாக இருந்திருக்கணும், ரணில் விக்ரமசிங்க அவருடைய செல்ல பிள்ளைகளாக இருந்திருக்கணும், இப்படி எல்லாரும் இருந்திருக்கணும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடந்த பொழுது தற்செயலாக அல்லது ஏதோ ஒரு காரணத்தால இப்ப எதிர்கட்சியாக இருக்கிறவருக்கு கொஞ்சம் செல்வாக்கு இலங்கையில கொஞ்சம் கூடின வாக்குகள் இருந்திருக்குது. எதிர்கட்சி தலைவராக இருக்கிற சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக வந்துட்டார் வையுங்க. வந்துட்டார் என்று சொன்னால் இந்த குற்ற பின்னணியில உள்ளவர்கள் எல்லாரும் அப்படியே இருப்பினும் இந்த மஹிந்த ராஜபக்சவனுடைய செல்வாக்கு அப்படியே இருக்கும், ரணிலுடைய செல்வாக்கு அப்படியே இருக்கும், அப்படி அரசியல்வாதிகளுடைய செல்வாக்குகள் அப்படி அப்படியே இருக்கும், அவர்களுடைய அடியாட்கள் அப்படியே இருப்பார்கள். ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சு கொடுக்க போறதில்லை, அப்படியே நடந்து கொண்டிருக்கும். இன்றைக்கு இந்த முன்ன நாள் ஜனாதிபதிகள், முன்ன நாள் மந்திரிகள் வாசஸ்தலங்களை வெளியேறுங்க கொண்டு சொல்லக்கூடியதாக அந்த அரசாங்கங்கள் இருந்திருக்காது. அந்த அரசாங்கங்கள் என்னென்றால் பிரித்தானிய காலத்தில் எப்படி எப்படி மன்னர்கள் போல் முன்னாட்கள் வாழ்ந்தினமோ அதே போலதான் இப்போ இருக்கணும் என்ற மாதிரி தான் அந்த அடியை ஒட்டி இன்றைக்கு சட்டம், தண்டனை சட்டம் அல்லது கோர்ட்ஸ்ல உள்ள நீதி நிர்வாகம் முழுவதும் பிரித்தானியாவினுடைய ஒட்டித்தான் பெறுது. பிரித்தானியாவில மாறிட்டுது. பிரித்தானியாவில நிறைய சட்டங்களை மாற்றிக்கிட்டோம், இலங்கையில மாற்ற இல்லை, அப்படியே வச்சு கொண்டு இருக்கணும். இவ அனுரகுமாரதிசநாயக்க கிளிநொச்சிக்கு போனார். இப்ப இந்த முல்லைத்தீவுக்கு போய் ஒரு வீட்டுல போய் ஒரு குழந்தை பிள்ளைய தூக்கி அளவலாவி அவர் கொஞ்சம் ரெண்ட மாதிரி சொல்லினும் இது அரசியல் ஸ்டென்ட் அடிக்கிறார், அவர் ஒரு நடிப்பு நடிக்கிறார், ஆக்களை ஏமாத்துறதுக்காக சொல்லி சொல்லி ரெண்டுமே ஒரு ஒரு எதிர்த்தரப்பு அப்படித்தான் சொல்லும். இதை வேற ஒரு அரசா அரசியல்வாதி இன்றைக்கு ஜனாதிபதியாக வந்திருந்தால் அவைகளை கிட்ட அணுகிறதே பெரிய கஷ்டமா இருந்திருக்கும். அனுரகுமாரதிசநாயக்க இப்படி செய்கிறத உண்மையான மனதோடு செய்தாலும் இப்படி செய்கிற சொல்றாக்கள் இருக்கத்தான் செய்யணும். ஏனென்றால் அந்த அரசியல் காழ்ப்புணர்வுகள் என்ன செய்யும் என்று சொன்னால் அவர் என்ன செய்தாலும் ஒரு குற்றம் சொல்ல வேணும், ஒரு குறை சொல்ல வேணும். இந்த யாழ்ப்பாணத்திலே அவ் இவ்வளவு அபிவிருத்தி திட்டங்கள் செய்த பிறகும் அங்குள்ள அரசியல் கட்சிகள் சொல்லினும் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் ஜனாதிபதி நடந்து கொள்கிறார், தமிழர்களுக்கான தீர்வு ஒன்றும் பெற இல்லை என்று சொல்லி இப்ப ஒரு குறிச்ச ஒரு நான்கு ஐந்து அபிவிருத்தி திட்டங்கள் என்றாலும் வந்திருக்குது. முன்மைய காலங்கள் என்ன மாதிரி என்று சொன்னால் இவர்கள் இந்த யார் எம்பியாக இருக்கணுமோ அல்லது அவர்களுடைய செல்வாக்கின் கீழே தான் இந்த அபிவிருத்தி திட்டங்களே ஒரு சொற்பம், அவர்கள் மிச்சத்தை தாங்கள் எடுத்துக்கொண்டு ஒரு சொற்பத்தை இங்கே பிரயோகிச்சிருப்பினும். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாகாண சபை ஒரு அரசாங்கம் ஒன்று இருந்தது. விக்னேஸ்வரன் தலைமையில முதலமைச்சராக இருந்தவர் மாகாண சபை இருந்து அதுல இருந்த ஒரு பீரியட் ஒரு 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 அது நிறைவு செய்யவே இல்லை. ஒரு அது அதன் ஆயுள் காலத்தை நிறைவு செய்யவே இல்லை. அதுக்கிடையில உள்ள நிதிகளை அரவாசி நிதி திருப்பி அனுப்பப்பட்டது. அரவாசி நிதிகளை அங்க உள்ளவர்கள் ஏப்பம் விட்டு எல்லாம் முடிச்சு போட்டு அப்படியே பின்பக்கத்தை தட்டி துடைச்சு போட்டு கிளம்பி போயிட்டோம். இப்படித்தான் இருந்திருக்கும். இதுக்கு அனுராவினுடைய அரசாங்கம் இன்றைக்கு ஒத்துக்கொள்ளாதன்றதை பார்த்து பார்க்க தெரியக்கூடிய இருக்குது. இன்றைக்கு அனுராவினுடைய அரசாங்கம் பெறாமலுக்கு இருந்தால், அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் பெறாமலுக்கு இருந்தால் பாதாள உலக கோஷ்டிகள் அப்படியே செழிச்சு வளர்ந்து அவர்களுடைய கையில தான் ஆட்சி இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். பிரதமராக ஒருவேளை, ஜனாதிபதியாக ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க இருப்பார், அல்லது நாமல் ராஜபக்ச இருப்பார், அல்லது பசில் ராஜபக்ச இருப்பார், இல்லை என்றால் சஜித் பிரேமதாசா, இவர்கள் யாராவது ஒரு ஆள் ஜனாதிபதியாக இருப்பினும். ஆனால் பயங்கரவாதிகள், இந்த பாதாள உலக பயங்கரவாதிகள் அவ்வளவு பேரும் எந்த விதமான ஒரு உசும அசுமாத்துவம் இல்லாமலுக்கு அப்படியே வாழ்ந்து முடிச்சிருப்பினும். இன்றைக்கு பாருங்க, நுவரெலியாவிலே ஒரு ஒரு ஃபேக்டரி உண்டு, ஒரு தொழிற்சாலை இயங்கி இருக்குது. அந்த தொழிற்சாலையில உள்ள இயக்குற இயங்குறதுக்கு முக்கியமான விஞ்ஞானிகள் போல, ஒரு பொருளை உற்பத்தி செய்கிற விஞ்ஞானிகள் போல பாகிஸ்தான்ல இருந்து வந்து அங்க இயங்கி அந்த வேலை நடந்திருக்குது. அப்ப எங்க கொண்டு போய் முடிச்சிருக்கும் என்று பாருங்க. சாதாரணமா நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம் கடல் கடந்து வருகுது, இங்க பூத வஸ்துக்கள் வந்து வியாபாரம் நடக்குது, கஞ்சா எல்லாம் கேரளாவிலிருந்து வருகுது என்று சொல்லி. கேரளாவிலிருந்து பாரதம் இருக்குது, பாரதம் ஒரு பக்கம் இருக்குது, இங்கேயும் உற்பத்தி நடக்குது, இங்கேயும் போத பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுது என்று சொல்லி சொல்லி அறியக்கூடியதற்கு இன்றைக்கு இன்றைக்கு அனுரகுமார திசநாயக்க அவனுடைய அரசாங்கம் இல்லாமல் இருந்திருந்தால் இப்படி ஒரு நிலை பெறும், இப்படி ஒரு குற்றவாளிகளை பிடிக்கலாம், மற்றது வாசஸ்தலத்தில இருந்து முன்ன நாள் தலைவர்களை வெளியேற்றலாம், மற்றது நிச்சயமான குற்றவாளிகள் என்ற அறிகிறாக்களை பற்றி போய் புலனாய்வுத்துறையிட்ட முறைப்பாடு செய்யலாம் என்று எல்லாம் ஒன்றுமே இருந்திருக்காது, ஒன்றுமே இருந்திருக்காது. எல்லாம் அந்தந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கும். அது சமீபத்தில் ஜனாதிபதி சொல்லியிருந்தார் ஒரு இடத்துல, நீங்கள் ஏதாவது குற்றம் பிரச்சனை இருந்தால் கொண்டு போய் புலனாய்வுத்துறையினரிடம் கொடுங்கோ, நடவடிக்கை எடுக்கப்படும். அதை விட்டு போட்டு இங்கே வந்து பொழுதுபோக்குறதுக்கு ஏதாவது கதைக்கிற வேண்டாம், வந்து பாராளுமன்றத்தில் கதையுங்கோ. பாராளுமன்றத்தில் நீங்கள் ஆக்கபூர்வமாக ஏதாவது திட்டங்கள் இருந்தால், ஒரு புதிய திட்டங்கள் ஏதாவது இருந்தால் கொண்டு வாருங்கோ, விவாதிப்போம். விவாதிச்சு இந்த நாட்டுக்கு பயன்படக்கூடியதாக இருந்தால் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டு அரசியல்வாதி ஒருத்தர் கச்சதீவை தாங்கள் கையகப்படுத்துவோம், இந்திய மக்களுக்கு கச்சத்தீவை தங்கடையாக்குவோம் என்று சொல்லி இது நடக்க முடியாத காரியம். இந்த இந்த உலகத்தில் இந்த மக்கள் இருக்கும் வரைக்கும் இது நடக்காது. இது நம்ம முடிஞ்சது ஒரு சர்வதேச ஒப்பந்தத்தில் முடிஞ்ச விஷயம். இதை சும்மா சொல்லி அரசியல் செய்யலாம். நான் வாக்கு வாங்குறதுக்கு சும்மா சொல்லலாம். நடக்க முடியாத இடத்துல கடற்கரையில போய் கடல் தண்ணியை நான் நல்ல தண்ணியாக இதில் கிணறு கிண்டி அதை சுத்திகரிச்சு செய்கிறதுக்கு மிஷினரி வச்சு செய்து நல்ல தண்ணி ஆக்கலாம். அப்படி இல்லாமலுக்கு இந்த நல்ல தண்ணியை மந்திரத்தால் செய்கிற மாதிரி நல்ல தண்ணியாக்குவேன், கடல் தண்ணியை நல்ல தண்ணியாக்கி இந்த கடற்கரையில் இருந்து வறுமைப்பட்ட மக்களுக்கு எல்லாம் தருவேன், இந்த நிலம் அவ்வளவு நிலத்திலேயும் பயிற்சியை கொண்டு ஆக்குவேன் என்று சொல்லி வாயால சொல்லலாம். அதை புரியாத மக்களும் பாமர மக்களும் ஏற்றுக்கொண்டு நம்பிக்கொண்டு அரைவாசி பேர் நம்ப மாட்டேனோ அரைவாசி பேர் சரி சில போல நடக்குமோ என்று நினைச்சு கொண்டிருக்கிற ஆக்களும் இருக்குது. இதே மாதிரி இருந்திருக்கும். அதுக்கு இந்த பாருங்க, இப்படியான ஒரு ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி உடனடியாக போய் எங்கட பூமியப்போ எங்கட மண், இதை பற்றி நீங்கள் கதைக்கிறது நீ கதைக்காதீங்கோ, இதுல நாங்கள் போக்குவரத்து செய்ய போறோம், இங்கே வேற ஓரமான மாதிரியான வழிகளெல்லாம் நடக்க போது இங்கே சுற்றுலா தலமாக நாங்கள் மாற்றுறதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு தகவலை பரப்பி சொல்லி போட்டு வெளியில வந்துட்டார் ஜனாதிபதி. இது ஒரு துணிச்சல், ஒரு சர்வதேச ரீதியாக ஒரு நாட்டுக்கு ஒரு செய்தியை சொல்றது. இப்படி நாங்கள் ஒரு நாங்கள் நல்ல உறுதியாகத்தான் இருக்கிறோம், இங்கே ஒரு மற்ற பேர்கள் போல இல்லை, இந்த நாட்டுல ஒரு நீதி சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியா இருக்கிறது, இங்கே லஞ்சத்துக்கோ அல்லது ஒரு பெரிய வேறு ஆக்களுடைய பேச்சை கேட்கறது கேட்கறதுக்கோ நாங்கள் இல்லை, நாங்கள் திட்டமிட்டு ஒரு ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி வெளிப்படுத்துற மாதிரியான நடவடிக்கை தான் கச்சதீவுக்கு அன்றைக்கு போய் ஜனாதிபதி காட்டி போட்டு வந்தது. ஒவ்வொரு ஒரு நடவடிக்கையும் இங்க ஊழலை களையிறதாக இருக்கட்டும், குற்றவாளிகளை பிடிக்கிறதா இருக்கட்டும், மற்றது தெரு வீதி ஒழுங்குகள் மற்ற மற்ற அலுவலகங்களில் உள்ள முறைகேடுகளை களையிறதா இருக்கட்டும், அத்தனையும் ஒரு மாத ஒரு வருட காலத்துக்குள்ள அத்தனையும் ஒரு வருட காலத்துக்குள்ளே ஓரளவுக்கு கண்ணால பார்க்கக்கூடியதாகவும் காதால கேட்கக்கூடியதாகவும் நல்லதுதான் நடந்து கொண்டிருக்குது. இது முன்னைய நாட்களில் இருந்து அல்லது முன்னைய ஜனாதிபதி வேற யோசிச்சு பாருங்க, ரணில் விக்ரமசிங்காவை யோசிச்சு பாருங்க, அவர் ஐஎம்எஃப் கிட்ட போவார், காசு வாங்கிட்டு வருவார், மக்கள் நினைப்பினும் இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ்க்கை நடக்கும். மற்றது நல்லாட்சிக்காரன்கிட்ட போய் பாருங்கோ, மைத்திரிபால சிறிசேன இந்த நாட்டிலே ஒரு வரைவை செய்ய போறாராம், இந்த நாட்டில் ஒரு ஜாப் ஒன்றை வரைந்து தமிழ் மக்களுக்கு ஒரு நீதியான ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கறதுக்கான ஒரு வரைவை செய்ய போறாராம் என்று சொல்லி அதுக்கு tamil அரசியல்வாதியும் ஒருத்தரும் ஒருத்தர் துணை போனவர், அவரும் அது தமிழரசு கட்சியில் உள்ளவர், அதுவும் துணை போனவர். அப்போ மக்கள் நினைப்பினும் இப்படித்தான் வாழ்க்கை, இப்படித்தான் நடக்கும் என்று சொல்லி. மற்றது உயிர்த்த ஞாயிறு கொ- குண்டு வெடிக்கும். குண்டு வெடிச்சா அங்கே ஒன்றும் ஒரு தரம் பிடிக்க மாட்டேனோம். நினைக்குங்கள் மக்கள், இங்கே அப்படித்தான், இதுக்கு மேல ஒன்றும் செய்யலாண்டு. பிள்ளையான் போன்ற ஆக்கள் அவர்கள் சிற்றரசர்கள் மாதிரி குடிய கோல வச்சு கொண்டிருந்தவர். அவர்கள் எல்லாரையும் உள்ளுக்கு போட்டாச்சு. இப்ப முந்தி அஹ், ம- மற்ற ஆட்சி இருந்திருந்தால் ஆட்சியாளர்களின் செல்ல பிள்ளைகளாக உலாவிக் கொண்டிருந்திருப்பினும், அப்போ மக்கள் நினைச்சிருப்பினும் இப்படித்தான் இலங்கை, இது மாற்ற முடியாது என்ற மாதிரி நினைச்சிருப்பினும், இன்றைக்கு அத்தனையும் தலைகீழாக மாற்ற முடியும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்று சொல்லியிருக்கிறோம். என்ன காரணம் என்றால், இந்த அரசியல் கட்சி இன்றைக்கு இருக்கிற என்பிபி அல்லது ஜேவிபி அரசியல் கட்சி முன்னே ஒரு காலத்துல அவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்கவில்லை, பெரிய பெரிய பதவிகளில் இருக்கவில்லை, அவர்கள் ஊழல் செய்யவில்லை என்றபடியால் துணிஞ்சு இன்றைக்கு இவ்வளவு இவ்வளவு மாற்றத்தையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. பழைய அரசியல்வாதிகள் என்றால் இது நடைமுறைப்படுத்தவே முடியாது. பழைய அரசியல்வாதிகள் ஊழல் ஒன்றை கிண்ட போனால் பழைய ஊழல் ஒன்று முன்னுக்கு வந்து நிற்கும். இன்னொரு ஊழல்காரனை பிடிக்க போனால் இன்னொரு ஊழல்காரன் வந்து நிற்பான். நீயும் தானே இதுல உடந்தையான நீ நீ தானே பார்ட்னரா இருந்த நீ என்று வந்து நிற்பான். அப்ப ஒன்றுமே நடைமுறைப்படுத்தாமல் முடியாமல் போயிருக்கும். இன்றைக்கு புத்தம் புதிதாக வந்து பழைய அரசியல்வாதிகளை கல இல்லாமலுக்கு புதிதாக ஒரு அரசாங்கம் தொடங்கினபடியால், ஒருவேளை முன்ன நாள் சிங்கப்பூர் ஜனாதிபதி லீ குவான் you அவர்கள் நடந்து கொண்டது போல ஒரு மாற்றத்தை அந்த நாட்டுக்கு ஏற்படுத்துறதுக்கு அவர் ஒரு ஒரு சுத்தமான கையும் முன்னைய காலங்களில் ஆட்சியில் இல்லாமலுக்கு புதிதாக வந்து தொடங்கினபடியால் அதை அது சாத்தியப்பட்டது. அதே போலவோ அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இருந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் மலேசியாவை ஆண்ட பிரதமர் மகாதீர் முகமது அவர்களும் ஒரு சுத்தமான கையோட வந்து அந்த நாட்டை கைப்பற்றி அந்த நாட்டை கையில் எடுத்து பிரதமராக இருந்து நாட்டை சீர்திருத்த பாதையில கொண்டு வந்தார் என்று சொல்லி ஒரு கதை இருக்குது. அந்த இந்த இரண்டும் ஒரு முன்னுதாரணமாக சுத்தமான கையாக இருக்கிறதாக இருந்தால் முதலாவது ஒரு ஆட்சியாளர்களாக வரவேணும். அவர்கள் ஒரு புதிய அரசாங்கத்தை அமைக்கிற ஆட்களாக இருக்கணும். பழைய ஆட்களை கொண்டு வந்தால் பழைய குருடி கதவை திறவடி என்று சொல்லி ஒரு நாளும் ஊழலை அழிக்கவும் முடியாது, ஒரு சுத்தமான ஒரு ஆட்சியை நிறுவவும் முடியாது என்றதுக்கு இன்றைய என்பிபி அரசாங்கமும் ஒரு சாட்சியா இருக்குது. இந்த என்பிபி அரசாங்கம் இனி நினைச்சா கூடி கெதியாக பெரிய ஊழல்கள் செய்ய முடியாது. இந்த அரசாங்கம் இப்படி இப்படியே ஊழல்களை களைந்து இந்த குற்றவாளிகள் இந்த இந்த ப-, முன்னாட்கள் எல்லாரையும் பழி வாங்குறதுன்றே வச்சுக்கொள்வோம். பழி வாங்க வேணும், இவர்களை எல்லாரையும் களைய வேணும் என்று சொல்லி அவர்களை கை க-, அப்படியே அப்புறப்படுத்தி கொண்டு விரையக்குள்ள ஒரு சுத்தம் ஒன்று இந்த நாட்டில் வெளியில வரும். அதுதான் இலங்கையினுடைய கிளீன் ஸ்ரீலங்கா என்ற என்றதுக்கு காரணம் சரியான கருத்தாகவும் இருக்கும். அந்த கிளீன் ஸ்ரீலங்கா தொடங்கிட்டு என்றால் இனி வருகிற அதிகாரிகள், மந்திரிமார் குற்றம் செய்கிறதுக்கு பயப்படுவேனும். இது தொடர்ந்து என்றால், இது சாத்தியப்படும் என்றால் இந்த நாட்டை ஒரு சுத்தமான நாடாக கொண்டு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அத்தனையும் இருக்குது. அப்படியே தொடரும் என்றுதான் நம்பக்கூடியதா இருக்கு. அனுரகுமாரதிசநாயக்க ஒரு இந்த நாட்டிலே ஒரு கொஞ்சம் சுத்த சுத்தமான நாட்டை கொண்டு வரலாம் முடி முடியும் கொண்டு வர முடியும் என்றதை உணர்ந்துட்டார். இப்போ கொஞ்சம் உணர்ந்துட்டார். மற்ற மற்ற அதிகாரிகளும் மற்ற மற்ற மந்திரிமாரும் எல்லாரும் பார்க்கணும், இந்த நாட்டை திருத்தலாம், ஒரு நிச்சயமாக இவ்வளவு களையெடுப்பையும் செய்தால் ஒரு சிறந்த ஸ்ரீலங்கா வரும் என்று நம்பிக்கொண்டு செய்யணும். இதை நாங்கள் வரவேற்று எங்களால் முடிந்த அளவுக்கு பக்கபலமாக எங்களால் முடிஞ்ச கருத்துக்களையும் சொல்லி இந்த அரசாங்கத்தை வரவேற்கிறது நல்லதுதான். சரி நண்பர்களே, இன்னொரு செய்தி சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனையும் அழுத்தி தொடருங்கள். உங்களுடைய கொமெண்ட்களை, உங்களுடைய பின்னூட்டங்களை தயவு செய்து கருத்துக்களை எழுதுங்கோ, லைக் பண்ணுங்கோ, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ. இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியோடு இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.